உங்கள் அனைவருக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். பெண்மையே உன்னை வணங்குகிறேன். மாதம் பெண்மை வலியை தாங்குபவள், மழலைக்காக பத்தியம் இருப்பவள், 10 மாதம் குழந்தையை சுமப்பவள், பிரசவ பெரு வலியை பொறுப்பவள். ஆகவே பெண்மையே உன்னை வணங்குகிறேன். ஆண் துணையின்றி அதிக நாள் வாழ்பவள், மலை போல பிறருக்காக வீழ்பவள், குழந்தைக்கு தன் இரத்தத்தை பாலாக கொடுப்பவள், குடும்பத்துக்காக சிகரம் ஏறுபவள். ஆகவே பெண்மையே உன்னை வணங்குகிறேன். பிள்ளைகளுக்கு தாயாக, கணவருக்கு தயவாக இருப்பவள், பிறந்த வீட்டில் மகளாக, புகுந்த வீட்டில் மருமகளாக இருப்பவள், இளமையில் விருந்தாக, முதுமையில் மருந்தாக இருப்பவள், பொறுமையின் சிகரமாக, அன்பின் அகரமாக இருப்பவள். ஆகவே பெண்மையே உன்னை வணங்குகின்றேன். சமையலறையிலிருந்து ஆய்வு அறைக்கு வந்தவள், வீட்டுச் சிறையிலிருந்து நாட்டை ஆள வந்தவள், அன்று விதையாயிருந்தவள் இன்று விருட்சமாகின்றாள், அன்று பூவாயிருந்தவள் இன்று தீயாய் எரிகிறாள். ஆகவே பெண்மையே உன்னை வணங்குகின்றேன். நன்றி.